மாணிக்கவாசகர் ஒருநாள் சிவபெருமானின் அருளை பெற தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருந்தார். அவரின் உள்ளம் முழுவதும் பரமானந்தத்தில் மூழ்கியது. பக்தியின் பரவசத்தால் அவருக்கு இந்த உலகம் ஒரு கனவு போலவே தெரிந்தது. அந்நாளில் மாணிக்கவாசகர் திருவாவடுதுறை வந்தடைந்தார். அவர் திருவாவடுதுறை கோயிலில் சிவனருளை பெற்றுக்கொள்ள பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் பாண்டிய அரசன் மாணிக்கவாசகரை தேடி தனது வீரர்களை அனுப்பினார். மாணிக்கவாசகர் எங்கு சென்றார்? அவரை பிடித்து கொண்டு வாருங்கள் என்ற கட்டளையுடன் வீரர்கள் அவரை தேடிக்கொண்டே வந்தனர். இறுதியாக அவர் கோயிலில் இறைச்சிந்தனையில் இருப்பதைக் கண்டனர். அவரை அரசனின் அரண்மனைக்கு அழைத்து சென்று கொடுமையான தண்டனைகளை செய்தனர். சுட்ட கம்பியில் கட்டி வைத்தனர். பசுவின் தோலில் சுற்றி கடலில் எறியவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் மாணிக்கவாசகர் இதற்கெல்லாம் பயப்படவில்லை. அவரது உள்ளம் திருவாசகத்தோடு சிவபெருமானின் திருநாமத்தோடு இருந்தது. அவர் மனதார கூப்பிட்டார், பிதா பிறைசூடி பெம்மானே, என்னை உந்தன் சேவகரில் சேர்த்தருளுவாயாக. அந்த அழுகையை கேட்ட சிவபெருமான் தனது கருணையால் வானத்திலிருந்து மழை பெய்யச் செய்தார். அந்த மழை நா பாண்டிய நாட்டை முழுவதுமாக மூழ்கடித்தது. மக்கள் கதறும் நிலை உருவானது. அந்த நேரத்தில் அரசன் உணர்ந்தான், மாணிக்கவாசகர் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, இறைவனின் அடியார். உடனே அவனை விடுவித்து நெஞ்சார அவரை வணங்கினான். இது மாணிக்கவாசகர் துன்பத்திலும் சிவனிடம் உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்த ஒரு உன்னதக் கதை. தில்லை அம்பலம் திருச்சிற்றம்பலம். ஓம் சிவாய நம.